வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இன்றைக்கி ஒரே மேடையில் அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி. கட்டுக்கடங்காத கூட்டம். நீங்கள் மீடியா இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்க நேரம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ராகுல் காந்தி வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் குஜராத்தில் அவர் நலத்திட்டங்களை எல்லாம் தொடங்கி வச்சு காங்கிரஸ் திட்டுறாரு. ஊடகங்கள் எப்போயுமே மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர்னா அதுக்கு முக்கியத்துவம் தரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியத்துவம் தருவது அகிலேஷ், பிரியங்கா இந்த கூட்டத்துக்கு ஆக்ராவில் நடக்கக்கூடிய கூட்டம். ஏன் இதுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கும்போது சில பேர் சொல்லுவாங்க, ஆமாங்க இவங்க 11 வருஷத்துக்கு அப்புறம் அகிலேஷும் ராகுலும் ஒரே மேடையில் இருக்காங்க அதுன்னு. அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தை இன்றைக்கி எல்லா மீடியாக்களும் கவர் பண்ணியிருக்காங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, கொஞ்ச நாளாக நேஷ்னல் மீடியா அந்த ராகுல் யாத்திரையை பெருசாக காட்டலை. இன்றைக்கி காட்ட வேண்டிய அவசியம். ஏன்னா பிரதான எதிர்க்கட்சி தலைவர், 111 எம்எல்ஏக்களை வச்சிருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தேசிய அரசியலில் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தவுடனே அடுத்து என்ன பேச போகிறாங்கன்னு இருக்கும்போது டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றணும். அதனால் இவ்வளோ விஷயம் அங்கே இருக்கவங்களே சொல்கிறாங்க, பாருங்கள் தொண்டர்கள் வந்துட்டாங்க, இவ்வளோ ஆட்கள் வந்துட்டாங்க, திணறுகிறது ஆக்ரா, இவ்வளவு கூட்டத்தை ஆக்ரா திணறுகிறது. என்ன சிக்கல்னா, இப்போ இந்த 3 பேரும் எப்படி வீட்டுக்கு போவாங்க? ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ராஜ்யசபா அதிரடி நம்ம காலையிலே சொன்னோம். நேற்று பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த அந்த ரித்திக் பாண்டே அவர் என்ன பண்ணுறாரு, போய் ரித்தீஷ் பாண்டே அவர் என்ன பண்ணுறாரு, பிஜேபியில் போய் சேர்றாரு. அப்போ எல்லோரும் எழுதுனாங்க, பார்த்தீங்களா யூபியில் கண்டிப்பாக வந்து பிஜேபி தாங்க ஜெயிக்க போகுது, அதனால் மாற்றுக் கட்சியிலேருந்து நிறைய பேர் பிஜேபியில் சேர்றாங்க. இப்போ நம்மளும் பார்க்கும்போது அப்படி தானே யோசிப்போம், இப்போ ஜெயிக்கிற கட்சிக்கு தானே போவோம். இங்கே கூட தமிழ்நாட்டில் விஜய் தரணி போகிறாங்க அப்படின்னா அடுத்து பிஜேபி தான் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறது தான். திடீர் திருப்பமாக இன்னைக்கு இந்த யாத்திரையில் பிஎஸ்பி கட்சியை சேர்ந்த சிட்டிங் MP அவர் போகிறார், ஷியாம் சிங் யாதவ். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த யாத்திரையில் கலந்துக்கிறார். அவரை கேட்கும்போது ஏன் வந்தீங்கன்னு கேட்கும்போது, இது வந்து காங்கிரஸ் யாத்திரை இல்லை, நியாய யாத்திரை, நீதிக்கும் தர்மத்துக்கும் உட்பட்டு இந்த யாத்திரை நடக்குது, நான் பிஎஸ்பி காரனாக தான் இருக்கேன், ஆனாலும் யாத்திரைக்கு வரேன். நல்லாவே தெரியுது அவர் காங்கிரஸ் பக்கம் போக போகிறாருன்னு. உங்களுக்கு தெரியும் இங்கே ஜெயலலிதாமா இருக்கும்போது தேமுதிக வந்து எம்எல்ஏக்கள் போய் பார்ப்பாங்க, பார்த்துட்டு முதல் நாள் கோரிக்கை சம்மந்தமாக பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் கட்சி விட்டு விலகுவாங்க. இதே தான் அவர் சேர்றார். முதல் நாள் ஒரு எம்பி பிஜேபியில் சேர்றார், இன்னைக்கு இன்னொரு எம்பி சிட்டிங் எம்பி இந்தியா கூட்டணிக்கு வர்றார். அப்போ என்ன புரிஞ்சுக்க முடியுது, நெக் டு நெக் ஃபைட்டு. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இந்த வரக்கூடிய எம்பிக்களுக்கு நல்லாவே தெரியும், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தான் ஜெயிக்கணும், பிஜேபியில் தான் சேர்ந்து போவாங்க. ஏன் இங்கே சேர்றாங்க? இதில் இன்னும் குறிப்பிட்டு இன்னும் சமூகம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. ரெண்டு பேரும் ரெண்டு சமூகங்களை சார்ந்தவர். ஒரு யாதவர் கரெக்டாக போய் அகிலேஷ்ட போய் சேர்றாரு, இன்னொருத்தர் உயர் சாதியினை சேர்ந்தவர் கரெக்டாக போய் பிஜேபியில் சேர்றாரு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜாதி ஜாதி இல்லைன்னாலும் ஜாதியை பற்றி பேச வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உயர் ஜாதியினருக்கு ஏற்றம் தர வேண்டும்னு பேசினவங்க தான் மாயாவதி.
அப்போ மாயாவதிக்கு உயர் ஜாதியினரே ஓட்டு போட்டாங்க, இதில் மறுக்க முடியாது. தாழ்த்தப்பட்டவர்களுக்காக கட்சி ஆரம்பித்த மாயாவதி உயர் ஜாதியினர் ஓட்டை வாங்குவதற்காக சில வேலைகளை பண்ணாங்க, வரலாறு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மாயாவதி அவர்கள் வந்து தனியாக நின்னா இந்தியா கூட்டணிக்கு ஆபத்து. ஏன்னா அரசாங்கத்தினுடைய எதிர்ப்பு ஓட்டு, தலித் ஓட்டுகள் எல்லாத்தையும் வாங்கிட்டு, ஏன்னா காங்கிரஸ்க்கு போக வேண்டிய தலித் ஓட்டெல்லாம் அவங்க வாங்கிடுவாங்க. அப்போ ஈஸியாக யோகி ஜெயிச்சிருவார். இன்னைக்கு எந்த மாயாவதி பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுகிறார்னு எல்லாரும் சொல்லப்பட்டதோ, அவர்கள் தனியாக நின்று பிஜேபியை ஊக்கமளிக்கிறார்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர்கள் கட்சியை சேர்ந்த சிட்டிங் MP 2 பேர், ஒருத்தர் பிஜேபியில் சேர்றார், ஒருத்தர் வந்து இந்தியா கூட்டணிக்கு வராருங்கிறது இது வந்து பெரிய இடியை எழுப்பக்கூடிய செய்தி. இப்போ லேட்டஸ்ட் தகவல் இன்னும் 2-3 MP வந்துருவாங்களாம். அப்போ அம்பேத்கர் நகரில் இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய ரித்தீஷ் பாண்டே பிஜேபிக்கு போகிறார். கான்பூரில் இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி சியாம் சிங் யாதவ் வந்து இந்தியா கூட்டணிக்கு போகிறார். அப்போ ரெண்டும் நெக் டு நெக் ஃபைட்டு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்து உண்மையாயிடுச்சா? இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அகிலேஷ் யாதவ், இந்த பிரியங்கா, இந்த 3 பேரும் அங்கே வந்திருக்க கேடர்ஸ். இப்போ நீங்கள் என்ன தான் நீங்கள் கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணி ஒட்டணும். சில பேர் கவுத்தூர்ற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ராமதாஸ் ஐயா எவ்வளோ நாளைக்கு முன்னாடி சொன்னார், திமுக காரங்க எங்களுக்கு ஓட்டு போடல, அதிமுக காரங்களுக்கு ஓட்டு போடல. நிறைய பேர் வேலை செய்யாமல் விட்டுருவாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடியும் பிஜேபியும் இப்போ ஓரளவு கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ தூரம் திட்டிட்டாங்க 2 பேரும். இனிமேல் கூட்டணி வச்சு அண்ணாமலைக்காக எடப்பாடி பழனிசாமி தரப்பு வேலை செய்யுமா, எடப்பாடிக்காக அண்ணாமலை தரப்பு வேலை செய்யுமா? இந்த கூட்டணி ஒத்து வராது. ஏற்கனவே நரசிம்மராவ் அவர்கள் இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் எல்லாமே ஜெயலலிதாவோட கூட்டணி வேணாங்கிறாங்க. அதனால தான் மூப்பனார் பிரிஞ்சு தமாக ஆரம்பித்தார். நரசிம்மராவ் இல்லைன்னா நான் கூட்டணி வச்சே அவன் கூட்டணி வச்சு எல்லா தொகுதியும் தோத்தாங்க, தமாக ஜெயிச்சது. அதனால் இன்றைக்கி வந்து தொண்டர்கள் ஒன்று சேரணும். இங்கே இன்னைக்கு தொண்டர்கள் ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஏன்னா பக்கத்து ஊரில் இருந்தெல்லாம் வண்டி கட்டிட்டு வந்திருக்காங்க. அதையும் தாண்டி சமாஜ்வாதி பண்ண ஒரு சிறப்பான ஏற்பாடு அகிலேஷ். இன்னைக்கு அந்த வீடியோ கவர் பண்ணுறவங்க ஒரு பக்கம் குஜராத்தில் வந்து மோடி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அகிலேஷ் யாதவ். இவங்கெல்லாம் அகிலேஷ் யாதவ் தரப்பில் அங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்கள் இது 2.1 2K kids எல்லாமே பெரும்பாலும் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. முதல் தலைமுறை வாக்காளர்களை ஈர்க்கக்கூடிய சக்தியாக இன்னைக்கு இந்தியா கூட்டணி இருக்குது. அங்கே வந்த கூட்டமே சாட்சி. ஏன் 2-3 நாளைக்கு முன்னாடி இப்போ இளைஞர்கள் வந்து ஃபேஸ்புக்கு யூடியூப்லாம் பார்த்தாலும் இந்த சினிமா செய்தி, அந்த இது ஓடிடி இதெல்லாம் பார்ப்பாங்க, சினிமா பார்ப்பாங்களே, அரசியல் பெருசாக தெரியாது. ஆனால் அவங்களுடைய பிரச்சனைங்கும் போது தெரியும். இப்போ ஸ்கூலுக்கு லீவ் விட்றாங்க, காலேஜில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு தெரியும். அதே போல் இந்த கான்ஸ்டபிள் தேர்வுக்கான எக்ஸாமை வந்து ரத்து பண்ணாங்க ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யோகி அரசு. ஏன்னா பேப்பர் லீக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
லட்சக்கணக்கான பேர் இந்த வேலைக்காக முயற்சி பண்ணி பெரிய பிரச்சனை, அரசாங்க வேலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எழுதின எக்ஸாமை கேன்சல் பண்ணாங்க. ப. சிதம்பரம் உட்பட எல்லாம் கண்டிச்சாங்க. நேற்று ராகுல் காந்தி அதான் பேசினார். ஒரு பக்கம் வேலை வாய்ப்பை ஊக்குவிக்கிறேன் ஊக்குவிக்கிறேன்னு சொல்லிட்டு பரீட்சை எழுதின, அது பணம் கட்டி பரீட்சை எழுதினவங்க, அவங்க பணமும் போச்சு. இப்போ கான்ஸ்டபிள் வேலைக்கு வந்து ஒருத்தர் பரீட்சை எழுதுறாருன்னா அவர் என்ன அவங்க குடும்பம் எப்படி இருக்கும் நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இப்போ ஒரு IAS IPS அதுவும் சாதாரணமாக எழுதுறாங்க. இருந்தாலும் பெரும்பான்மையாக அந்த கான்ஸ்டபிள் தேர்வு எழுதுறது யார், அதில் எவ்வளோ ஊதியம் கிடைக்கும், அதை எழுதுகிறவங்கள பொருளாதார நிலைமையில் எப்படி இருப்பாங்க? அவர்கள்ட்ட போய் அவர்கள்ட்ட ஃபீஸை வாங்கி நீங்கள் பரீட்சை எழுத வச்சு அந்த பரீட்சையே செல்லாது, ஏன்னா பேப்பர் லீக் ஆகிடுச்சுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ நம்ம ஃபீஸ் கட்டின காசை திருப்பி கொடுத்துடலாங்க. இப்போ எக்ஸாம் எழுதியிருக்காங்களே, அதை என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் தாண்டி நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தால் இப்போ இவங்க யோகி அரசு என்ன பண்ணணும்? தப்பு பண்ணுச்சுன்னா யார் தவறு பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சி சொல்ல வேண்டியதானே? சொல்ல முடியாது. ஏன்னா பண்ணவங்களே அவங்க ஆட்களாக இருக்கலாம். ஏன்னா அதனால தான் கண்டுபிடிக்காமல் இருக்காங்க. இன்னொன்று, அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்க தான் பொறுப்பேற்கணும். இந்த விஷயத்தை ராகுல் காந்தி எடுக்கிறது சாதாரண மக்கள்கிட்ட போய் சேருது. பாருங்கள், வேலை இல்லை வேலை இல்லைங்கிறாங்க. நீங்கள் அரசாங்க வேலைக்கு எழுதுனீங்க, அந்த வேலையும் எழுதின உடனே நிறுத்திட்டாங்க. இன்னொன்று, வறுமை இல்லாத வறுமைன்னாங்க. ஒரு வீட்டில் ஒரு பையனை கூப்பிட்டு கேட்குறாங்க, அவங்க வீட்டில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, யாருக்குமே வேலை இல்லை. அந்த வேலையில்லா வறுமை புற திட்டம், அந்த திட்டம் சரியாக செயல்படல. கிட்டத்தட்ட 45% மக்களுக்கு இன்னும் அந்த அரசாங்கத்தினுடைய உதவிகள் எதுவும் கிடைக்கல. இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து வந்து நின்று நின்று பேச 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 மக்கள்கிட்ட மதிப்பு எடுபடுமா இல்லையா? இன்னும் குறிப்பாக இந்த யாத்திரையில் மிக முக்கியமான விஷயம், அகிலேஷ் யாதவ் கூட்டணி உறுதிப்படுது. அதனால தான் அவர் வந்தார். இன்னும் எல்லாருடைய கவனமும் அங்கே திரும்புது. ஏன்னா ஒரு சாதாரணமாக ஸ்டாலின் பேசினா அது பெருசாக கவனம் இருக்குது, சாதாரணமாக தான் இருக்கும். அதே ஸ்டாலின், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சரத்பவார், உத்தவ் தாக்கரே, தேஜஸ்வி யாதவ், ஃபரூக் அப்துல்லா, இவ்வளோ பேர் சேர்ந்து ஒரே மேடையில் நின்னாங்கன்னா அதனுடைய முக்கியத்துவம் வேறு. தேசிய அரசியல் கெஜ்ரிவால் எல்லாம் சேர்ந்து நின்னா அப்படிப்பட்ட சொல் இன்னைக்கு 3 பேரும் நின்று வறுமை பற்றியும் வேலையில்லா திட்டத்தை பற்றி அவர் பேசுறது யூபி மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் கவனிக்கிறாங்க. இன்னைக்கு இந்த யாத்திரை ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் கவனிக்கிறாங்க. ஆக்ராவை நோக்கி எல்லா கண்களும், அதான் தலைப்பே போடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது மெல்ல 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 வளர்ந்து இப்போ நீங்கள் ஒரு 4 நாளாக இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மியோட கூட்டணி முடிச்சிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகிலேஷ் கூப்பிட்டு மம்தா பானர்ஜிக்கு சீட்டு கொடுக்குறாரு. மகாராஷ்டிராவில் தொகுதி பங்கிட்டு ஓரளவுக்கு சுமூகமாக போயிடும். அங்கே இருக்கக்கூடிய இந்த பிரகாஷ் அம்பேத்கர் அவரும் நான் வந்து நட்டாட்டெலாம் பேச மாட்டேன், இந்தியா கூட்டணியில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் இந்தியா கூட்டணி திமுக தலைமையில் முன்னுக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச திமுக இதே மாதிரி இருந்தால் கண்டிப்பாக 38 39 தொகுதியிலும் திமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்க நம்ம நம்புகிறோம். இன்றைக்கி இருக்க எடப்பாடி டஃப் கொடுக்கலாம், ஆனால் திமுக தான் ஜெயிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த ஆக்ராவில் நடக்கக்கூடிய இந்த கூட்டம் அனைவரையும் உற்று நோக்கக்கூடிய கூட்டம். அதில் பிஎஸ்பியில் ஒருத்தர் வந்து சேர்ந்தா இன்னும் வலிமையாகுது. ஏன்னா இன்னொரு கட்சியிலேருந்து வந்து இங்கே சேரும்போது அப்போ வந்து நெக் டு நெக் ஃபைட் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏன்னா இந்த ஆட்களை இழுக்கிறது, தூக்கிட்டு போகிறது, இதெல்லாம் பிஜேபிக்கு தான் கை வந்த கலை. அப்படிங்கும்போது பிஎஸ்பியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வருவதனால் என்ன லாபம்? பிஜேபி என்ன கணக்கு போட்டுச்சு? மாயாவதியை தனியாக நிற்க வைப்போம், உங்கள் மேலே நிறையா கேஸ் இருக்குமா, தனியாக நில்லு, நீ வந்து ஓட்டப்பிரி. ஏற்கனவே அம்பேத்கர் நகரில் நின்ன அந்த எம்பி போய் இப்போ பிஜேபியில் சேர்றதுனால பிஜேபிக்கு நல்லது. அதேமாதிரி கான்பூரில் இருக்கக்கூடிய அந்த ஷியாம் சிங் யாதவ் அவர் போய் இந்தியா கூட்டணிக்கு போகிறதுனால அந்த தொகுதியில் ஜெயிக்கும். அப்போ ஒட்டுமொத்த தலித் மக்களும் ஒரே ஆளுக்கு வாக்களிக்கிறது போய் இன்னைக்கு அதிலே பிளவு. இது மட்டும் இல்லாமல் இந்த 2 எம்பி மட்டும் இல்லையா, இன்னும் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த எம்பி இன்னும் 2 பேர்கிட்ட பேசுவார்ல, இந்த எம்பி இந்த 2 பேர்கிட்ட பேசுவார்ல, அதுவும் அந்த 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 எம்பி தொகுதிக்கு பக்கத்து தொகுதி 2-3 தொகுதியில் இருக்கவங்ககிட்டலாம் பேசுவாங்கல்ல. இனிமேல் ஆட்களை இழுக்கும் படலம் தான். நமக்கு தெரிஞ்சு பிஎஸ்பியை உடைப்பதற்கான எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பிஎஸ்பி உடையிறத யோகி விரும்ப மாட்டார், அமித்ஷா உதவ மாட்டார், கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பார். ஏன்னா அவங்களுக்கு பிஎஸ்பி நின்னாதான் ஓட்டுக்கள் பிரியும். ஜெயலலிதா இருக்கும்போது திமுக நிற்கும் போது மக்கள் நல கூட்டணி திமுகவுடைய அதிமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டை பிரிஞ்சு மறுபடியும் ஜெயலலிதா வந்தாங்க. அதே கதை தான் பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்த நிகழ்வை பார்க்கும்போது பிஎஸ்பி இங்கே வந்தது இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலிமை தான். சிட்டிங் எம்பி வரார், நேற்று அவங்களுக்கு போனார், இன்னைக்கு உங்களுக்கு வந்துட்டார். ஒன்று. இன்னொன்று, வேலையில்லா திண்டாட்டம், யோகி அரசனுடைய மக்கள் விரோத சக்திகள், இதை மட்டுமே இன்னைக்கு அகிலேஷும் பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் பேசுறது சிறப்பு. இந்த ராமர் கோயில் கீமர் கோயில் எல்லாத்தையும் விட்டுட்டாங்க அவங்க. இந்த மதத்தை பற்றியே பிரச்சனை இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கூடிய ஒரு கூட்டம். இப்போல்லாம் நம்ம செய்திலாம் பார்த்தீங்கன்னா பிரதமர் வரும்போது நாற்காலி காலி அப்படிலாம் நிறையா செய்தி வரும். இதில் ரோட் ஷோ, இவ்வளவு மக்கள், இந்த 3 பேரும் அந்த மீட்டிங் நடக்கிற இடத்த விட்டு எப்படி வெளியில் போவாங்கன்னு கேட்குற அளவுக்கு இருக்கிறதே இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு வெற்றி. இதை பார்க்கக்கூடிய மக்கள் நினைப்பாங்க, யூபியில் இருக்க மக்களை என்ன யோசிப்பாங்க, என்னடா இது இவ்வளோ கூட்டம். மறுபடியும் சொல்கிறோம், 11 வருடங்களுக்கு பிறகு அகிலேஷ் ராகுல் பேசுவதை தாண்டி இந்த அளவுக்கு கூட்டணி இந்த 2 எலெக்ஷன் நடக்கல. இப்போதான் இந்த ஒழுங்கான அந்த கூட்டணி அமைஞ்சிருக்குது. இதில் இன்னும் 2-3 பேர் சேருவாங்கிற வேற சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், ஒருவர் மட்டுமே ஜெயிக்கிறாங்க, 80 தொகுதி 70 தொகுதின்னு வேணால் அவங்க பத்திரிகையில் கற்பனையாக எழுதிட்டு இருக்கலாம். இப்போது நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது ஊர்ஜிதமாகுது. இதை நானும் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை விடுங்க, ஒரு பிஎஸ்பி சிட்டிங் எம்பி போய் இந்தியா கூட்டணியில் சேர்ற போது அவருக்கு தெரியாதா? மறுபடியும் அதே தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்க ராஜ்பையா அவர் இன்னும் முடிவெடுக்காமல் இருக்கார். இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது நெக் டு நெக் ஃபைட், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.